இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம sholinghur Yoga Narasimhar கோவில் தான் வந்திருக்கோம். நம்ம யோக நரசிம்மர் கோவிலில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இடமே வந்து ரொம்ப காலியாக இருக்குது. நீங்கள் sholinghur சர்க்கிளில் இருந்தீங்கன்னா இன்னைக்கு வர ரோப் கார் சாமி தரிசனம் பார்க்கணுன்னா இன்றைக்கி வந்து தாராளமாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது இடம் மொத்தமே. அதனால் இன்றைக்கி வந்து பார்க்குறவங்கள மறக்காமல் வந்து இன்றைக்கி வந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து ஃப்ரீயாக இருக்குது. நாளைக்கு நாளான்னைக்கு கூட்டம் இன்னும் அதிகமாக வரும்னு சொல்கிறாங்க. அதுக்காக இன்றைக்கி வந்து பார்க்குறவங்க எல்லோரும் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஃப்ரீயாக தான் இருக்குது பாருங்கள் ஹாலு. அதனால் மேபி இன்றைக்கி வந்து பார்க்குறவங்க எல்லோரும் பாருங்கள். இன்றைக்கி ரோப் காரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மாமூல் டைம் வந்து என்னன்னு தெரில. ஆனால் வந்து காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் ரோப் கார் வந்து ஓப்பனில் இருக்குது. எங்கேயாச்சும் வந்து பார்க்குறவங்க மறக்காமல் வந்து இங்கே இன்னைக்கு கூட இந்த இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம சேனல் டைமிங் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வீடியோ வரும். மறக்காமல் நம்ம வசந்த் சின்ஸ் பழனி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Pillanji Guys வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சேனலில் டெய்லி அப்டேட்ஸோட ரோப் காரோட வீடியோ கண்டினியூஸாக வரும். வேணுன்றவங்க ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெரிய மலைக்கு அதான் ஐ மீன் நம்ம வந்து முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் இருக்குது. அந்த பார்க்கிங்லேருந்து வரவங்களுக்கு ஒரு அங்கேருந்து வயசானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட்டு வரதுக்கு ஒரு ட்ராலி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எடுத்து நீங்கள் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ஃபெசிலிட்டிலாம் ரொம்ப அதிகமாக பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து காட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து செக்யூரிட்டியும் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட்டை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you, bye. மறக்காமல் நம்ம Pillanji Guys சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.